இன்னைக்கு வரட்டும், சாத்திர சாத்துல எப்படி ஒரு மூக்குல போய் உட்கார்றான்னு பாரு. 24 மணி நேரமும் அவ வந்ததும் வந்தா அவ பின்னாடியே ஏமை நீ ஓமை நீன்னுட்டு சுத்திக்கிட்டலாலேதான். நம்மளை எங்கேயாவது கண்டுக்கிட்டுதானா? இல்லைனா யாச்சி யாச்சின்னு மணிக்கு 300 தடவை கூப்பிட்டுக்கிட்டு நம்ம காலை சுத்திக்கிட்டு வளைய வளைய வருவான். இப்ப ஊர்ல உலகத்துல காணாத மைனியை கண்டுபிட்டான். 24 மணி நேரமும் அவ பின்னாடிதான் அலைதான். லீவு நாள் கூட வீட்டில் கிடக்க மாட்டேக்கானே. தூங்கி எந்திரிச்ச உடனே பெரிய மைனிக்காரி அவளை பார்க்கறதுக்கு அவ வீட்டு வாசல்ல எல்லாம் போய் கிடக்கான். வரட்டும் இன்னைக்கு விளக்க மாத்த பிய பிய சாத்திரனா இல்லையான்னு பாரு.
அச்சோ, கிழவி நம்ம மேல கொலை வெறியில இருக்கு. என்ன பண்றது? என் செல்ல கிழவிக்கு என்னாச்சு? என் பட்டுக்குட்டி என்னத்துக்கு இப்படி வீங்கிட்டு உட்கார்ந்திருக்கு?
எங்கல போயிட்டு வர? எங்க போயிட்டு வர? அந்த விளக்க மாத்த எடுத்துட்டு வா. இவனை போட்டு வெளு வெளுன்னு வெளுக்கட்டும், அப்பதான் அடங்குவான். என்னமோ காணாத கண்ட மாதிரி 24 மணி நேரமும் மைனிக்காரி வீடே கதின்னு கிடக்கான். வீட்டுக்கு வர்றது கிடையாது. இங்க வந்து செல்லக்குட்டி பட்டுக்குட்டின்னு இஷ்டத்துக்கு ஐசா வைக்கிற.
ஐயோ, நீ வேற. நான் எங்க மைனி வீட்டுக்கு போனேன்? நானு சுமதி பிள்ளை வீட்டுக்குலாம் போயிட்டு வரேன்.
ஆமா, அடுத்தால அந்த குந்தாணி வீட்டுக்கு இப்ப என்னத்துக்கு போன? என்ன வேண்டி கிடக்காங்க? அவ இல்லாத பேச்செல்லாம் பேசுவா. இது தேவையா? யாருக்குள்ள கதை சொல்லுதே? குந்தாணி வீட்டுக்கு போனேன்னு பொய்யா புழுவிக்கிட்டு தெரியுற.
ஐயோ ஆச்சி, சுமதிய பார்க்க தான் போனேன். அவ ஆச்சி இல்ல தெரியுமா? சுமதியும் வீட்டுல இல்ல, அதான் வந்துட்டேன்.
சும்மா பொய் புழுவாதல. இந்த பொய் புழுவுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. உன் மைனிக்காரியை பார்க்கறதுக்கு போயிருப்ப, அவ எங்கேயாவது எவகிட்டையாவது உட்காந்து குசும்பு பேச போயிருப்பா. அதான் ஐயா நேர இங்கே வந்து நிற்கிறு.
சொல்லிட்டே இருக்கேன், நீ நம்பவே மாட்டியா? சும்மா ஏதாவது காரணம் சொல்லிட்டே இருக்காத. சொல்லிட்டே இருக்க, நீ நம்ப மாட்டே. இரு, போன் எடுத்துட்டு வரேன். நீ வேணா சுமதிக்கு போன் போட்டு கேளு.
நீ என்னத்துக்கு இப்ப இங்கே வந்து நிக்கிற?
இல்லாச்சி, இந்த பையன் என்னை தேடி வந்தானா, நான் அந்த நேரம் வீட்டில் இல்லை, அதான் அவனை எங்க பார்த்துட்டு போமேன்னு வந்தேன். இல்ல, என்னத்துக்கு வீட்டு பக்கம் வந்தியாமே? எங்க மாமியா கறி தான் சொல்லிச்சு, அதான் சரி உன்னை பார்த்துட்டு போமேன்னு வந்தேன்.
அச்சச்சோ, நீ வேற போட்டு குத்திட்டியா? இங்க பாரு, இப்போ உன்னை தேடி வீட்டுக்கு வந்தது தான் என்னை கழுவி ஆசி ஆசின்னு ஆசுது. இப்போ நீ வேற வந்து சொல்லி குத்திட்டியா? இப்போதான் அதை சமாளிக்க பார்த்தேன்.
பொய்யால சொல்லிட்டு திரியிற பொய், அவளை பார்க்க தான் போயிருக்கேன் அப்படித்தானே?
ஐயோ ஆச்சி, உனக்கு அப்புறம்னா யாருனாலும் மைனிய சும்மா பார்க்க போனேன். நீ வேற ஏன் எதையாவது நினைச்சிட்டு இப்படி வீசிட்டு உட்காந்துருக்க? உன்னைய தவிர யாரும் எனக்கு முக்கியம் இல்லை, அது உனக்கு தெரியாதா?
ஆமா கிழவி, உன்னை விட்டுட்டு அந்த பையன் ஒரு நிமிஷம் இருக்க மாட்டான். நீ என்னத்துக்கு இப்படி என்னத்தையாவது நினைக்கிற? நான் சும்மா புதுசா வந்திருக்கேனேன்ட்டு என் பின்னாடியே அலைதான்.
இங்க பாரு, எனக்கு என் பேரனுக்கும் 1000 இருக்கும். அவனு நானும் இப்ப சண்டை போட்டுக்கிடுவோம், அப்புறம் சேர்ந்துக்கிடுவோம். நீ ஒன்றும் மூக்க நுழைக்க வேண்டாம். உன் வேலை ஏதோ அதை பார்த்துக்கிட்டு போ.
ஐயோ மைனி, நீ கிளம்பு, நான் ஆச்சிய சமாதானம் பண்ணிக்கிறேன். நான் அப்புறமா அந்த உன்னைய பாக்குறேன்.
தாத்தா, அந்த கிழவி இந்த வயசுலயே இந்த வரத்து வராளே. அப்போ சின்ன வயசுல என்ன வரத்து வந்திருப்பா? எங்க தாத்தா பாடுதான் திண்ட ஓட்டமா இருந்திருக்கும்.
என் பட்டு குட்டிலா, என்னத்துக்கு இப்படி கோச்சுக்கிற? உன்னை விட்டுட்டு என்னையால இருக்க முடியுமா? நான் சும்மா எவ்வளவு நேரம் வீட்டிலே இருக்கட்டும், அதான் அப்படி போயிட்டு வந்தேன். அதுக்காக கோச்சுக்குவியா?
ஆமால, வயசான காலத்துல என்னை விட்டுட்டு நீ தெரு தெருவா சுத்து. எனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா யார் பாத்துக்குவா?
அதெல்லாம் உனக்கு ஒன்றும் ஆகாது. நீ ஊட வித்துட்டு நான் இல்லைன்றுவ. சும்மா தேவையில்லாம கோவப்படுவியா?
என்னத்தையா சொல்லி என் வாயை அடைச்சிரு.
சரி சரி, வீங்காத. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தாமஞ்சேரி பாப்போமா?
சரியில பொறு, திங்கிறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வரேன். ரெண்டு பேரும் தின்னுக்கிட்டே டிவி பார்ப்போம், சரியா?
என் செல்ல குழவி, என் பொட்டு குழவி.
போதும்ல, ஐஸ் வச்சதெல்லாம் சரியான ஆளுதான் நீ.
ஆனா நீ மட்டும் அப்படி உனக்கு மைனிட்ட பேசக்கூடாது, யாருக்கிட்டையும் பேசக்கூடாது. உனக்கு வேற யாருக்கிட்டையும் நான் பேசினா பிடிக்காது.
ஆமல, அவ கிடக்குறா. ஊரை வித்துட்டு நான் இல்லம்பா. இருக்கிற வட்டெல்லாம் மாமியாக்காரியை பத்தி குசும் சொல்லிட்டு கிடப்பா. அவ கூடலாம் சேராத.
ஐயோ ஆச்சி, பாவம் மைனி, அப்பெல்லாம் பேசக்கூடாதுன்னு. அவ என்ன செய்வா? அவ ஊர்ல இருந்து இங்க வந்து உட்கார்ந்துருக்கா, நம்மளை நம்பி தானே வந்திருக்கா. நீ அவளை பத்தி தப்பா பேசினா அவளுக்கு மனசு கஷ்டப்படும்ல.
அதெல்லாம் ஒன்றும் கஷ்டப்படாது. இந்த கிழவி லேசு விட்டாளா? இந்த கிழவியை பத்தி தெரியாமலா இருக்கேன்?
அட பேதியில போவா, இன்னும் போவாமலா நிக்கே?
பின்ன நீங்க ரெண்டு பேர் மட்டும் டிவி பாப்பியே, நான் மட்டும் போய் என்ன செய்ய? நானே டிவி பாக்குறேன். அதான் உன் பேரனுக்கு என்னமோ செஞ்சு வச்சிருக்க நீ, அதை எடுத்துட்டு வா, மூணு பேரும் சேர்ந்து திம்போம்.
அதானே, திங்கிறதுல ஒன்னும் அடிச்சுக்க முடியுமா? இரு வாரேன்.